முந்தி விநாயகனே முழு கடவுளே அன்னை உமையவளின் அருந்தவ புதல்வனே உரைக்கின்றே பைரவ குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றேன் பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை ஏற்றிடுவாய் சிவனாரின் திருமகனே செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேடவனே வெற்றிகளைத் தருபவனே வைரவரின் குரு கவசம் சொல்பவரை கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்து காத்திடுவாய் பைரவாசரணம் பைரவாசரணம் பாவங்கள் போக்கும் பைரவா சரணம் ஈசனின் மகனே இறைவா சரணம் எங்களை காக்கும் துணையே சரணம் அன்பக்குறையெல்லாம் பொறுப்பே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம் துன்பம் தலை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர் அருள் தந்திடுவீர் தந்திடுவீர் வாகனமாய்க் கொண்டவரே நல்லவரே நாடி உனை வந்தவர்க்கு நலமளிக்கும் பைரவரே பேய்களையும் பில்லி சூனியம் ஏவலையும் பிடரியிலே கால்பட விழுந்தோட செய்பவரே பைரவரே தாயாயிருந்தம்மை தாங்கிடவே வந்திடுவீர் தஞ்சமென வந்தோமே உன்னுடைய சந்நிதிக்கே நீ காத்திடவே செய்திடுவாய் சிரம் தாழ்ந்தி பணிந்தோமே உந்தன் திருவடியே காவல் தரும் தெய்வமே கால பைரவரே கவலையெல்லாம் போக்கிடவே அருள் செய்வாய் நாவலரும் பாவலரும் நாடுமுனை போற்றிடுவார் ஐந்து இருந்ததனால் ஆணவமாய் திருந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துதித்த வல்லவரே ஒரு தலையை கொய்திட்டு ஒடுங்கும்படி செய்தவரே உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்திட வந்தவரே ஆலயத்தை காக்கின்ற அரும்பணியை செய்பவரே இஷ்ட தெய்வமாயிருப்பவரே எங்களை காத்திடுவாய் எதிரிகளை நடுங்க வைக்க புரிந்திடுவாய் துஷ்டர்களின் தொல்லைகளை தூபதீவம் காட்டி உனை தொழுதிடவே வந்து நின்றோ இடுகாட்டில் இருப்பவரே எங்களை நீ காத்திடுவாய் இவ்வுலகத் இல்லாமல் போக்கிடுவாய் கொடுங்கோன்மை வீழ்ந்திடவே அருள் கொடுப்பாய் குலம் தழைக்கச் செய்திடவே கும்பிடுவோம் பக்தியுடன் அஷ்டமையில் தேடி உனை வணங்கிடுவோம் தேங்காயில் நெய்யூற்றி விளக்கேற்றி வழிபடுவோம் நள்ளிரவு வேளையிலே நாடி வந்தோம் உன்னை அப்பா என்று எங்களுக்கு வேறு துணை இல்லை அப்பா தை மாதத்தில் வருகின்ற முதல் செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயிலும் மறவாமல் உன்னை பணிவோமே பைரவா மயிருளை அகற்றிடவே பேருளியாய் வருபவரே மகாபைரவரே மலரடிகள் தந்தருள்வி தைரியத்தை ஊட்டுகின்ற தயாபரி திருவுருவே டமருகம் கையிலேந்தி தரிசனம் தான் தருபவரே சிவகங்கை மாவட்டம் திருப்பூரில் தலம் கொண்ட சிவகாமி சுந்தரி உடனாய திருத்தளிநாதர் ஸ்ரீ யோக பைரவா வரம் தரும் வள்ளலே வணங்குவோம் முன்னடிகள் வறுமையினை தீர்க்கின்ற வற்றாத அருட்கடலே நவக்கிரகம் யாவினையும் கட்டுக்குள் வைப்பவரே சனி பகவான் குருவாக வழிபடும் ஆசானே புவனமெலாம் காப்பவரே புண்ணியங்கள் சேர்ப்பவரே பூணோலாய் நாகத்தை அணிந்தபடி நிற்பவரே கிரகதோஷம் யாவினுக்கும் பரிகாரம் தருபவரே கேட்டதை கொடுக்கின்ற கருணை மனம் கொண்டவரே உள்ளம் முருகும்படி உன்னிடத்தில் வேண்டுகிறோம் உறுதுணையாயிருந்திடப்பா ஏகதி என்று உன் கோயில் தேடி வந்தோம் சரணடைந்த எங்களது சங்கடத்தை போக்கிடுவாய் அடியாரின் துன்பத்தை அடியோடு அழிப்பவரே உலகம் படியாத கண்ணீரை வற்றும்படி செய்திடுவாய் வளமான வாழ்வுக்கு வழிகாட்டும் வல்லவரே கடை கண்ணால் பார்த்து விட்டால் கவலைகள் தீருமையா கிரகசாந்தி ஏற்பட்டு பாதிப்புகள் வடை உனக்காக எடுத்து வந்தோ செவ்வரளி மாலையினை சீராக தொடுத்து வந்தோ பொறுத்திடப்பாதயே தடை நீக்கி கருணையுடன் எங்களை நீ காத்திடப்பா தன்னிகர் இல்லாத ஸ்ரீயோக பைரவரே சரணியை ஆடும் எங்கள் ஸ்ரீ பைரவரே பக்தர்களை பறிவுடன் காக்கும் பைரவரே சந்ததி செழிக்க சகல நலம் தருபவரே இத்திருக்கோவில்